Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த எக்ஸாம்ஸோட எக்கனாமிக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் டூ வீடியோ, ஓகேவா? பார்ட் ஒனில் எண்பது கேள்விகள் பார்த்துருப்போம். இது வந்து part two video. So first கேள்வி பார்க்கலாம். நேரு மஹலனோபிஸ் மாடல் எதன் அடிப்படையில் உள்ளது? நேரு மஹலனோபிஸ் மாடல் எதன் அடிப்படையில் உள்ளதுன்னு கேட்குறாங்க. ஐந்தாண்டு திட்டங்களில் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து மஹலனோபிஸ் மாதிரி. ஸோ அதில் என்னென்ன குறிக்கோள்கள் எல்லாம் வைத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சேமிப்பு விகிதம் அதிகரித்தால் முதலீடு விகிதம் அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து தொழில் சார்ந்த பொருளாதாரத்திற்கு கனரக தொழில்களுக்கு முக்கியத்துவம் அளித்தல். மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா வளரும் தொழில்களுக்கு பாதுகாப்பு அளித்தல். நான்காவது தன்னிறைவு அடைய இறக்குமதி பதிலீட்டுக்கு ஆதரித்தல் அல்லது ஊக்குவித்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலுமே வந்து கரெக்ட் தான், ஓகேவா? நேரு மஹலனோபிஸ் மாடல் வந்து இந்த நான்கு குறிக்கோள்களை அடிப்படையில் தான் அமைக்கப்பட்டது, ஓகேவா? அடுத்த கேள்வி, நிதி ஆயோக் ஏன் உருவாக்கப்பட்டது? நிதி ஆயோக் ஏன் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் நான்கு, கூட்டுறவு கூட்டாட்சி முறையை ஊக்குவித்தல் மற்றும் மக்கள் தொகையினை கட்டுப்படுத்துதல், ஓகேவா? அடுத்த கேள்வி, பின்வரும் பரிணாமங்களில் எவை பல பரிமாண வறுமை குறியீட்டில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம்னா சுகாதாரம், கல்வி மற்றும் வாழ்க்கை தரங்கள். அடுத்த கேள்வி, வறுமை வறுமையை விரட்டுவோம் மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி என்பது இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரிபி ஹட்டாவோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து வறுமையை விரட்டுவோம் அப்படிங்கிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். வறுமையை விரட்டுவோம், அது மட்டும் இல்லாமல் சமூக நீதியுடன் வளர்ச்சி, ஓகேவா? க்ரோத் வித் சோஷியல் ஜஸ்டிஸ், இது ரெண்டும் எந்த ஐந்தாண்டு திட்டம்னு கேட்குறாங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்த கேள்வி, நிதி ஆயோக் சிடபிள்யூஎம் ஒன் அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி வரும் ஆண்டுகளில் இருபத்தி ஒரு இந்திய நகரங்கள் பூஜ்ஜியத்தை எதிர்கொள்ளக்கூடும் நாள். பூஜ்ஜியம் என்பது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நாளை குறிக்கிறது. அதாவது அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த ஜீரோ டே அப்படிங்கிறது என்னென்னு கேட்குறாங்க. அதாவது சொந்தமாக குடிநீர் இல்லாத அந்த நாள் தான் வந்து அந்த ஜீரோ டே அப்படிங்கிறது, ஓகேவா? இது வந்து நிதி ஆயோக் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொல்லியிருக்கு, ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்தியாவின் நிதி தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடுத்த நிலை என்பதில் உள்ளடங்கிய கூறுகள் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்தியாவோட நிதி தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடுத்த நிலை அதில் என்னென்ன கூறுகள் எல்லாம் உள்ளடங்கி இருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வருவாய், முதலீடு, காப்பீடு மற்றும் அமைப்புசார் கடன்கள், ஓகேவா? Income, investment, insurance and institutional credit அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, இந்தியாவில் பொதுத்துறை மற்றும் தனியார் துறை கூட்டு முதலீடுகள் எந்தெந்த துறைகளில் சாத்தியம் என்பதை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து ஏ அண்ட் பி, அதாவது முன்னுரிமை பெற்ற பொது பயன்பாட்டு துறைகள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை அதிகரிக்க, ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்தியாவின் பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? இந்தியாவோட பதினைந்தாவது நிதிக்குழுவோட த தலைவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா என் கே சிங். ஓகேவா? திட்டமிடல் மற்றும் ஏழ்மை எனும் புத்தகம் டேஷ் அவர்களால் எழுதப்பட்டது. திட்டமிடல் மற்றும் ஏழ்மை எனும் புத்தகம் பி எஸ் மின்ஹாஸ் அவரால் வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேவா? அவங்க தான் எழுதியிருப்பாங்க. இப்போ வந்து பதினைந்தாவது நிதிக்குழு நடக்குது இல்லையா? ஸோ அதோட தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, காந்திய மாதிரியானது இந்தியாவில் பொருளாதார திட்டமிடலின் மிக முக்கியமான துறையாக டேஷை சீர்திருத்துவதை நோக்கமாக கொண்டது. அதாவது காந்தியன் மாடல் அப்படிங்கிறது இந்தியாவோட பொருளாதார திட்டமிடலின் மிக முக்கியமான துறையாக எந்த துறையை வந்து சீர்திருத்துவது தான் நோக்கம் அப்படின்னு சொல்லிச்சுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து விவசாயத்துறை. ஓகேவா? Agriculture sector. இந்தியாவில் திட்டக்குழுவை அமைப்பதற்கான அரசாங்கத்தின் முக்கிய நோக்கங்கள் என்னென்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் இரண்டு. அதாவது நாட்டின் வளங்களை திறமையாக பயன்படுத்துவதன் மூலம் மக்களின் வாழ்க்கை தரத்தில் விரைவான முன்னேற்றத்தை கொண்டு வருதல் மற்றும் உற்பத்தியை அதிகரிக்க உதவுதல், நாட்டின் அனைத்து பணிகளிலும் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்குதல். ஸோ ஓகேவா? இந்த ரெண்டும் தான் இந்தியாவில் திட்டக்குழுவை அமைப்பதற்கான அரசாங்கத்தோட முக்கிய நோக்கங்கள். நாட்டின் வளங்களை திறமையாக பயன்படுத்துவதன் மூலம் மக்களோட வாழ்க்கை தரத்தில் விரைவான முன்னேற்றத்தை கொண்டு வருவது, அதற்கப்புறம் உற்பத்தியை அதிகரிக்க செய்வது, நாட்டின் அனைத்து பணிகளிலும் அனை அனைவருக்குமே வந்து வேலை வாய்ப்புகள் கொடுப்பது, அதுதான் வந்து முக்கிய நோக்கம். அடுத்த கேள்வி, டேஷ் சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் நோக்கம் அல்ல. சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் டேஷ் வந்து நோக்கம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு கேட்குறாங்க. வருவாய் சமத்துவமின்மை குறைத்தல். ஓகேவா? அடுத்தது கீழ்கண்டவற்றில் எது வந்து சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டான்சம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மற்றும் டிஐஐசி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஒன்று மற்றும் நான்கு சரி. சரியான விடையை தேர்வு செய்க. கூற்று: மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. காரணம், மக்கள் வந்து அதிகமான வருவாய், சிறந்த கல்வி, உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து, குறைந்த வறுமை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ மற்றும் ஆர் ரெண்டுமே சரி. சரியான விளக்கம் ஆர் வந்து ஏவை விளக்குகிறது அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. மக்கள் வந்து அதிகமான வருவாய், சிறந்த கல்வி, உடல்நலம் மற்றும் ஊட்டச்சத்து, குறைந்த வறுமை பெறுவார்கள் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, சுய உதவி குழுக்களுக்கு குறுநிதி அளிப்பது டேஷின் நோக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நபார்டு. ஓகேவா? சுய உதவி குழுக்களுக்கு வந்து குறுநிதி அளிப்பது நபார்டு வங்கியோட நோக்கம். அடுத்து வந்து கரிபி ஹட்டாவோ என்பது வறுமை ஒழிப்பு நிகழ்வுகளுக்கான டேஷ் ஐந்தாவது திட்டத்தோட நோக்கம்னு கேட்குறாங்க. அது முழக்கம் அப்படிங்கிறாங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த கொஸ்டின்லேயே இது வந்து மூணாவது முறை கேட்டிருக்காங்க. ஓகேவா? கரிபி ஹட்டாவோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்க. அடுத்தது டேஷ் குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது.
கெல்கர் பணிக்குழு. ஓகேவா? ஜிஎஸ்டியை இந்தியாவில் மொழி மொழி முன்மொழிந்த குழு வந்து எதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா கேல்கர் பணிக்குழு. கீழ் காண்பவனவற்றுள் நபார்டின் கீழ் இடம்பெறாத வங்கிகள் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஏற்றுமதி வளர்ச்சி வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி, ஊரக வட்டார வங்கி மற்றும் மாவட்ட மைய கூட்டுறவு வங்கிகள் எல்லாமே நபார்டின் கீழ் வரக்கூடிய வங்கிகள். அடுத்தது வந்து ஒரு மேட்ச் the following. இதுக்கான தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது eighth finance commission, twelfth finance commission, thirteenth and வந்து ஃபோர்டீன்த் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எயித்து ஃபினான்ஸ் கமிஷன் அதோட தலைவர் யாருன்னா Y B Chavan. Twelfth finance commission doctor C Rangarajan. Thirteenth finance commission வந்து doctor Vijay Kelkar. Fourteenth finance கமிஷனுக்கான answer வந்து பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் ஒய்வி ரெட்டி. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இவற்றுள் எவை இந்தியாவின் அதிக பிறப்பு விகிதத்திற்கு காரணமான சமூக பொருளாதார காரணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்தியாவில் அதிக பிறப்பு விகி விகிதத்திற்கான காரணமான சமூக பொருளாதார காரணி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஹை பர்த் ரேட்டுக்கு என்ன வந்து ரீசன், சோஷியோ எக்கனாமிக் ஃபேக்டர் என்னன்னு கேட்குறாங்க. பெரிய அளவிலான வறுமை. ஓகேவா? லார்ஜ் ஸ்கேல் பாவர்ட்டி அப்படிங்கிறது தான் அந்த சமூக பொருளாதார காரணம் அப்படிங்கிறது. கீழ் வருவனவற்றுள் எது வந்து மத்திய பட்டியலில் இடம்பெறவில்லைன்னு கேட்குறாங்க. மூலதன வரி இது மட்டும் மத்திய பட்டியலில் இடம்பெறவில்லை. மாநகராட்சி வரி, விவசாய வருமானம் தவிர மற்ற வருமான வரி, கஸ்டம் டியூட்டி இது எல்லாமே வந்து மத்திய பட்டியலில் வரக்கூடியது. அடுத்தது பஞ்சாயத்து ராஜ் பற்றி கீழ் காணப்படுபவைகளில் எது வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கே சந்தானம் குழு, பஞ்சாயத்து ராஜ் தேர்தல், இது வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து சரி. அடுத்தது வந்து நான்கு பார்த்தோம் அப்படின்னா ஜி ராமச்சந்திரா குழு, பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மைய மையங்கள். ஸோ ஒன்று நான்கு மட்டும் சரி. அடுத்த கேள்வி, சரக்கு மற்றும் சேவை வரி அதாவது ஜிஎஸ்டி அப்படிங்கிறது என்ன வகையான வரி, என்ன வகையான டேக்ஸ்ன்னு கேட்குறாங்க. இன்டைரக்ட் டேக்ஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது மறைமுக வரி. அடுத்தது ரிசர்வ் வங்கி ரூபாய் நோட்டு அச்சிட்டு பெறுவதில் டேஷ் முறை பின்பற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரிசர்வ் வங்கி ரூபாய் நோட்டு அச்சிட்டு வெளியிடுவதில் டேஷ் முறை பின்பற்றப்படுகிறது, அதாவது குறைந்தபட்ச இருப்பு முறை. ஓகேவா? Minimum reserve. அடுத்தது பெரும் மந்த நிலையின் போது டேஷ் அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெரும் மந்த நிலையின் போது முதலாளித்துவ முறை வந்து அமைப்பு வந்து மக்களோட தேவைகளுக்கு பதிலளிக்கலை அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு விகிதம் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. இலக்காக வைத்த அந்த பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. டார்கெட் பண்ணது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், நான்கு புள்ளி ஐந்து சதவீதம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வேலையின்மைக்கு இடையே உள்ள தொடர்பை எடுத்து காட்டுவது ஒகுன்ஸ் விதி அப்படிங்கிறது.
இந்திய அரசின் வருமான வரி கொள்கையானது இதன் அடிப்படையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ செலுத்தும் திறன், இந்திய அரசோட வருமான வரி கொள்கை செலுத்தும் திறனின் பேஸில் பேசிக்கில் தான் இருக்குது, அடிப்படையில் இருக்கிறது. ஓகேவா? இந்தியாவில் ஜிஎஸ்டி டேஷ் முதல் நடைமுறைக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. இதுவுமே வந்து நம்ம இந்த பார்க்குற இந்த question part one and part two சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா நான்கு ஐந்து முறை வந்துடுச்சு இந்த கேள்வி இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் தேசிய சராசரி எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவோட தேசிய சராசரி எழுத்தறிவு விகிதம் வந்து எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம். கிராமப்புற கடனுக்கான உச்ச வங்கி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நபார்டு வங்கி. ஓகேவா? நபார்டு வங்கி. மனித வளம் அப்படிங்கிற சொல் குறிப்பிடுவது எதை எதை வந்து குறிப்பிடுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒட்டுமொத்த மக்களோட திறமையை பற்றி சொல்லக்கூடியதுதான் மனித வளம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து மேட்ச் the following. செலவினங்களை அவற்றின் தொடர்புடைய பொருட்களுடன் சரியாக பொருத்தவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூலதன செலவு அப்படிங்கிறது பாலங்கள் மற்றும் மருத்துவமனை கட்டுமானம். மூலதன செலவு அப்படிங்கிறது பாலங்கள் மற்றும் மருத்துவமனை கட்டுமானம். வருவாய் செலவு அப்படின்னா சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் வட்டி. அடுத்து துறை சார்ந்த செலவு அப்படிங்கிறது ஆற்றல் மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி. துறை சார்ந்த செலவு அப்படின்னா ஆற்றல் மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி. ஒத்தி வைக்கப்பட்ட செலவு அப்படின்னா பொருட்கள் மற்றும் சேவைகளுக்காக முன்கூட்டியே பணம் செலுத்துதல். ஓகேவா? மூலதன செலவு அப்படின்னா பாலங்கள் மற்றும் மருத்துவமனை கட்டுமானம். வருவாய் செலவு அப்படின்னா சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் வட்டி. துறை சார்ந்த செலவு ஆற்றல் மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி. ஒத்தி வைக்கப்பட்ட செலவு அப்படின்னா பொருட்கள் மற்றும் சேவைகளுக்காக முன்கூட்டியே பணம் செலுத்துதல் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நரசிம்மம் குழு. ஓகேவா? பொதுத்துறை வங்கிகளோட லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு நரசிம்மம் குழு. அடுத்தது பதினொன்றாவது திட்ட காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த டைமில் டேஷ் எண்ணிக்கையிலான வேலையற்றவர்களின் பின்னிணைப்பை கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முப்பத்தி ஏழு மில்லியன் மக்கள் அளவு. ஓகேவா? வேலையற்றவர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது. டாக்டர் ஒய் வி ரெட்டி டேஷின் தலைவராக நியமிக்கப்பட்டார். எத்தனையாவது நிதிக்குழுவோட தலைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதினான்காவது நிதிக்குழுவோட தலைவராக நியமிக்கப்பட்டார். பின் வருவனவற்றில் எது பணவியல் கோட்பாட்டின் முக்கிய குறிக்கோள் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பணவியல் கோட்பாட்டோட முக்கிய குறிக்கோள் முழு வேலைவாய்ப்பு, விலை நிலைத்தன்மை, செலுத்து நிலை இருப்பினை பராமரித்தல் மூன்றும் வரும். மூலதன சந்தையை ஊக்குவித்தல் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. ஓகேவா? குறிக்கோள் அன்றுன்னு கேட்டிருக்காங்க. மூலதன சந்தையை ஊக்குவித்தல் அப்படிங்கிற ஆன்சர். அடுத்தது டேஷ் அமைப்பானது கார்ல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியது. சமதர்ம பொருளாதாரம் அப்படிங்கிற அமைப்பு தான் கார்ல் மார்க்ஸோட கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கிய உள்ளடக்கியதாகும். அடுத்தது வந்து பொறுத்துக. பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, நீல புரட்சி, மஞ்சள் புரட்சி அப்படிங்கிறது. பசுமை புரட்சி உணவு பயிர்கள், வெண்மை புரட்சி பால் உற்பத்தி, நீல புரட்சி மீன் உற்பத்தி, மஞ்சள் புரட்சி ஆயில் சீட்ஸ் எண்ணெய் வித்துக்கள். அடுத்த கேள்வி, அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்க்க தமிழ்நாடு அரசு எடுத்துள்ள பின்வரும் நடவடிக்கைகளை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்க்க தமிழ்நாடு அரசு எடுத்துள்ள பின்வரும் நடவடிக்கைகளை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்துமே வரும். அதாவது தலைமைச் செயலாளர் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டது. தமிழக தொழில் வழிகாட்டு மையத்தில் பிரத்யேக பிரிவுகள் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. அடுத்தது வந்து ஒற்றை சாளர அனுமதி முறை அப்படிங்கிறது பின்பற்றப்பட்டது. நான்காவதாக முதல்வரோட தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அப்படிங்கிறதும் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ அனைத்துமே ஆன்சர். அடுத்தது அடுத்தது நேர பொறுத்துக. நேரடி வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு துறை சார்ந்த முதலீடு, வணிக கடன்கள், வெளிநாட்டு நிறுவன உதவிகள். நேரடி வெளிநாட்டு முதலீடு அப்படிங்கிறது வெளிநாட்டு மூலதனத்தினால் நாட்டின் உற்பத்தி சொத்துக்களை உருவாக்குதல். வெளிநாட்டு துறை சார்ந்த முதலீடு அப்படிங்கிறது நாட்டின் பங்குகள், பத்திரங்கள் மற்றும் பணம் இவைகளை வெளிநாட்டவர்கள் கொள்முதல் செய்தல். வணிக கடன்கள் அப்படின்னா வெளிநாட்டு நிதி நிறுவனங்களில் இருந்து கடன் வந்து உருவாக்குதல். நான்கு வந்து வெளிநாட்டு நிறுவன உதவிகள் அப்படின்னா வெளிநாட்டு நிறுவனங்களின் வெளிநாட்டு நிறுவனங்கள் நிதி உதவி அளித்தல் அப்படிங்கிறது. ஆன்சர் வந்து two one three four. Budget வெளியீட்டிற்கு முன் பொருளாதார ஆய்வு இவர் தலைமையில் உள்ள குழுவால் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட்ஜெட் வெளியிடுவதற்கு முன்பாக யார் தலைமையில் ஒரு பொருளாதார ஆய்வு அப்படிங்கிறது யாருடைய தலைமையில் நடத்தப்படும் கேட்குறாங்க. ஆன்சர் வந்து முதன்மை பொருளாதார ஆலோசகர், சீஃப் எக்கனாமிக் அட்வைசர். ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை உருவான ஆண்டு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பிறழ்ச்சி வேலையின்மை என்பது இதன் வெளிப்பாடு ஆகும். அதாவது பிறழ்ச்சி வேலையின்மை அப்படிங்கிறது ஒரு நாட்டின் தன்னார்வ வேலையின்மையின் மாற்றம், அதோட வெளிப்பாடு தான் பிறழ்ச்சி வேலையின்மை. ஸோ மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்றி நாற்பத்தி ஆறு எக்கனாமிக்ஸ் கேள்விகள் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோவில் எண்பது கேள்விகளும் இந்த வீடியோவில் பேலன்ஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ அதோட வீடியோவோட லிங்க் வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.